அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். புதிய யுகத்தின் உதயத்துடன் புத்தாண்டை வரவேற்போம், வாழ்த்தும் ஜனாதிபதி. மலையக மக்களின் தேவைகளுக்கும் முயற்சிகளுக்கும் கை கொடுப்போம், ஜீவன் தொண்டமான். நூற்றி முப்பத்தி இரண்டு railway குடியிருப்புகள் காலியாக உள்ளதாக தகவல். ஹமாஸ் அமைப்பின் நுக்பா படைப்பிரிவு தளபதி உயிரிழப்பு.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிறப்பையொட்டி நாட்டு மக்களுக்கு தனது புத்தாண்டு வாழ்த்துக்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், நாடும் நாட்டு மக்களும் பல தசாப்த காலமாக கண்ட நல்ல கனவுகள் நனவாகும் புதிய யுகத்தின் உதயத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டில் இலங்கையர்களாகிய நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு ஆகிய நான்கு திசைகளையும் இணைத்து அனைத்து மக்களின் நம்பிக்கையையும் பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைக்க எம்மால் முடிந்தது. அதற்கிணங்க மக்கள் எதிர்பார்க்கும் சிறந்த ஆட்சியொன்றை உருவாக்கும் நோக்கில் அன்றிருந்த அரசியல் கலாச்சாரத்தில் பாரிய மாற்றத்தை மேற்கொண்டு மக்கள் ஆணையின் பொறுப்பு குரல் மற்றும் பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு நாம் தற்பொழுது துரிதமாக செயற்பட்டு வருகின்றோம். கிராமிய வறுமையை ஒழித்தல், கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் மற்றும் டிஜிட்டல் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புதல் ஆகியவை நாட்டின் முன்னணி அபிவிருத்தி தேவைகளுக்காக நாம் அடையாளம் கண்டுள்ளோம். அந்த பின்னணியில் சமூகம், சுற்றாடல் மற்றும் நெறிமுறை புத்தெழுச்சியின் ஊடாக சமூகத்தை மேலும் மேம்படுத்தும் நிலைக்கு உயர்த்தும் நோக்கில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் புத்தாண்டு உதயத்துடன் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இந்த பரிமாற்ற ரீதியான அபிவிருத்தி செயற்பாடுகளினூடாக நாடென்ற ரீதியில் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாம் அடைந்த பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேலும் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். அனைவருக்கும் வளமான நாடு, அழகான வாழ்வை பெற்றுக் கொடுப்பதற்காக புதிய மனப்பாங்குகளை மேம்படுத்தி புதிய உறுதிப்பாடுகளை மனதில் கொண்டு சகோதரத்துவத்துடன் முன்னோக்கி வருவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதுவருட உதயத்துடன் சிறந்த வாய்ப்பு உருவாகி இருப்பதாக நான் உறுதியாக நம்புகின்றேன். சுதந்திரத்தின் பின்னர் இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக மக்கள் நேய அரசாங்கத்தை உருவாக்கி அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து அபிவிருத்தி அடைந்த இலங்கை பற்றிய கனவை நனவாக்கும் வாய்ப்பு உங்களுக்கும் எமக்கும் கிடைத்துள்ளது. விட்டு கொடுக்க முடியாத இந்த பாரிய பொறுப்பு நம் அனைவர் தோள்களிலும் சுமத்தப்பட்டுள்ளது. அந்த பொறுப்பு குறித்து எங்களுக்கு நல்ல புரிதல் உள்ளது. இந்த நூற்றாண்டில் தவறவிட்ட சாதனைகளை மீண்டும் நாட்டிற்கு வென்று கொடுக்கவும் மக்களின் கனவுகளை நனவாக்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டில் மேலும் வீரியத்துடனும் உறுதியுடனும் அர்ப்பணிக்க நடவடிக்கை எடுப்போம். தேசிய மறுமலர்ச்சிக்காக எங்களுடன் இணைந்து பங்காற்றும் உங்கள் அனைவருக்கும் செழுமையும் ஒற்றுமையும் புதிய நம்பிக்கையும் நிறைந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என வாழ்த்தியுள்ளார். புத்தாண்டை முன்னிட்டு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பிறக்கின்ற ஒவ்வொரு புத்தாண்டு மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு ஒவ்வொருவருக்குள்ளும் உண்டு. மலையக சமூகத்தின் மாற்றத்திற்காகவும் ஏற்றத்திற்காகவும் தம்மை அர்ப்பணிக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் எத்தனை சவால்களை எதிர்கொண்டாலும் இடைவிடாமல் மக்களுக்காக பாடுபடும் என்றார். அவர் தனது புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, எமது மலையக மக்கள் இடர்களை எதிர்கொள்ளும் போது, சவால்களை சந்திக்கின்ற போதும் அரணாக பாதுகாத்து நின்று துயர்களையும் துடைத்து வந்திருக்கின்றோம். வரலாற்று பணியை நாம் மேற்கொண்டிருப்பதை வரலாறு சான்றுபடுத்த இன்று காரணமாகவே தெளிந்த சிந்தனையோடும் கொள்கை பற்றோடும் மக்கள் எம்மினால் அணிவகுத்து நிற்கின்றனர். இன்று மக்கள் அனைவருக்கும் சலுகை, உரிமைகள், வசதி வாய்ப்புகள் என்பன இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் அத்தனை அரசியல் சாணக்கியத்தாலும் தொழிற்சங்க போராட்டங்களாலும் பெறப்பட்டவை என்பது எவரும் மறந்துவிட முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மை வலுவூட்டும் ஆண்டாகவும் மலையக மக்களின் தேவைகளை நிறைவேற்ற வழிகாட்டும் ஆண்டாகவும் திகழ வேண்டும். இம்மக்களின் தேவைகளிலும் அவர்களது முயற்சிகளிலும் நாம் கையெடுப்போம். புதிய ஆண்டில் மலையகமெங்கும் மகிழ்ச்சி பரவட்டும். இதேவேளை இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்கள். இவர்களின் எதிர்பார்ப்புகள், விருப்பங்கள், வாஞ்சிகள் இவ்வாண்டிலேயே நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த ஆண்டு இளைஞர்களுடைய ஆண்டு. புதிய தசாப்தத்தை படைக்கப் போகும் இவ் அரசாங்கம் இளைஞர்களின் எண்ணங்களை நிறைவேற்றி நம்பிக்கை வலுவூட்டும் ஆண்டாக இந்த ஆண்டை நாம் எதிர்பார்க்கின்றோம். இளைஞர்கள் மத்தியில் புதிய யுகத்தை படைக்கப் போவது உறுதி. வரலாற்றில் இளைஞர்கள் இப்புத்தாண்டில் தவறு இழைக்க கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் புத்தாண்டு சிறப்பு மலர்ந்து ஒளிமயமான எதிர்காலம் அமைய எனது வாழ்த்துக்கள் என கூறியுள்ளார். கடந்த வருடம் இலங்கை சுங்கம் ஒன்று தசம் ஐந்து டிரில்லியன் ரூபாவிற்கு அதிகமான வருமானத்தை ஈட்டியுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் சிவலி அருட்கொட தெரிவித்துள்ளார். இந்த ஒன்று தசம் ஐந்து டிரில்லியன் இலங்கை சுங்க வரலாற்றில் ஒரு வருடத்தில் பெறப்பட்ட அதிகூடிய வருமானம் என்று நேற்று காலை பதினோரு மணி நிலவரப்படி ஒன்று தசம் ஐந்து டிரில்லியன் ரூபாவை தாண்டிய சுங்க வருமானம் ஒன்று தசம் ஐந்து ஒன்று ஐந்து டிரில்லியன் ரூபாவாக உயரும் என்று அருங்கொட தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் வரி கொள்கையின் வெற்றி, இறக்குமதி அளவு அதிகரிப்பு மற்றும் குறிப்பாக சுங்க முகாமைத்துவம் மேற்கொண்ட சீர்திருத்தங்களின் வெற்றிக்கு மிக அருகில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அரசாங்கம் வழங்கிய ஒன்று தசம் ஐந்து மூன்று மூன்று டிரில்லியன் ரூபாய் வருமான இலக்கை இலங்கை சுங்கத்தால் அடைய முடிந்தது. வரி வசூல் செயல்முறையை மேலும் திறம்பட செய்ய முழு சுங்க ஊழியர்களின் அர்ப்பணிப்பு பணி இந்த வழியில் சாதனை வருமானத்திற்கு வழிவகுத்தது. தேசிய கணக்கு தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள தணிக்கை அறிக்கையின் railway துறைக்கு சொந்தமான நூற்றி முப்பத்தி இரண்டு railway குடியிருப்புகள் பயன்படுத்தப்படாமல் காலியாக இருப்பதாக தெரிய வந்துள்ளது. ஐந்து ரயில் நிலையங்களுடன் இணைந்த நூற்றி முப்பத்தி இரண்டு அரச வீடுகளில் யாரும் வசிக்காமல் காலியாக இருப்பதாகவும் இந்த அறிக்கை கூறுகின்றது. இந்த வீடுகளில் தண்ணீர், மின்சாரம் இல்லாத பல வீடுகள் இருப்பதாக தணிக்கை அறிக்கை கூறுகின்றது. குடியிருப்பிற்கான அடிப்படை வசதிகள் பூர்த்தி செய்யப்படாமல் இந்த அரசு வீட்டு திட்ட பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என தணிக்கையின் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. railway திணைக்களம் தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் வெளியிடப்பட்ட கணக்காய்வு அறிக்கையின் மூலம் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்வன உலக செய்திகள். உலகின் மிகப்பெரிய பணக்காரரான elone musk தனது சமூக வலைதளமான எக்ஸின் பெயரை kakius maximus என மாற்றியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்பின் நெருங்கிய நம்பிக்கைக்குரியவராக கருதப்படும் மஸ்க் இதை தெளிவுபடுத்தவில்லை. ஆனால் இது தீவிர வலதுசாரி குழுக்களால் பயன்படுத்தப்படும் நினைவு சின்னம் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. கடந்த காலத்தில் மஸ்க் தனது சமூக ஊடக வர்ணனை மூலம் கிரிப்டோ விலைகளை பாதித்துள்ளார். ஆனால் வெளிநாட்டு ஊடகங்கள் இந்த குறிப்பிட்ட மிமிகோயினுடன் அவருக்கு ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்று சுட்டிக்காட்டுகின்றது. கெக்கியஸ் என்பது ஹேக் என்பதன் லத்தீன் மயமாக்கலாக தோன்றுகின்றது மற்றும் விளையாட்டாளர்களால் பிரபலப்படுத்தப்பட்ட சத்தமாக சிரிக்கவும் என்ற வார்த்தைக்கு சமமானதாகும். கெக் என்பது பண்டைய எகிப்திய இருளின் கடவுளின் பெயராகும். அவர் சில சமயங்களின் தவளையின் தலையுடன் சித்தரிக்கப்படுகின்றார். கிளாடியேட்டர் திரைப்படத்தில் ரசஸ் கிரேவின் ஹீரோ மாக்சிமஸ் டெசிமஸ் மெரியஸின் பெயருடன் மேக்சிமஸ் என்ற வார்த்தையை பலர் தொடர்புபடுத்துகின்றார்கள். மஸ்கின் புதிய சுயவிவர படம் ரோமானிய இராணுவ உடையை அணிந்த பெப்பே கேம்ஸ் கன்சோலாக தோன்றுவதை காட்டுகின்றது. ஹமாஸ் அமைப்பின் நுக்பா படைப்பிரிவு தளபதி அப்துல் ஹாதி சபா கொல்லப்பட்டதை இஸ்ரேல் பாதுகாப்பு படை உறுதிப்படுத்தியுள்ளது. சமீபத்திய ட்ரோன் தாக்குதலின் அப்துல் ஹாதி கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி கிபுட்ஸ் நிர் ஓஸ் இல் நடத்தப்பட்ட கொடூர தாக்குதலை அப்துல் ஹாதி சபா வழிநடத்தியதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. நுக்பா படைப்பிரிவு தளபதிக்கு தெற்கு காசாவில் உள்ள கான் யூனிஸ் பகுதியில் வைத்து கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து எக்ஸ் தள பதிவில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையின் உளவுத்துறை மற்றும் I S A தாக்குதலின் நுக்பா படைப்பிரிவு தளபதியான அப்துல் ஹாதி சபா கொல்லப்பட்டார் என்று இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. கொல்லப்பட்ட அப்துல் ஹாதி சபா இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளுக்கு எதிராக பல்வேறு பயங்கரவாத தாக்குதல்களை வழிநடத்தியுள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. அக்டோபர் ஏழாம் தேதி நடத்தப்பட்ட கொடூர தாக்குதலின் பின்புலமாக இருந்து அனைத்து பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை தொடரும் என்று இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. மெல்போர்ன் டெஸ்டில் பகுதி நேர பந்து வீச்சாளராக செயற்பட்ட ஆஸ்திரேலிய துடுப்பாட்ட வீரர் trevis head தமது பந்து வீச்சில் இந்தியாவின் ரிஷப் பண்ட் ஆட்டமிழந்த நிலையில் விசித்திரமான கொண்டாட்டத்தில் ஈடுபட்டமை தொடர்ந்து விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ளது. சிலர் அவரின் செயலை வினோதமானது என்று பாராட்டியுள்ளனர். எனினும் ஏனையவர்கள் அந்த செயலின் நோக்கத்தை கேள்விக்குள்ளாக்கியுள்ளனர். இருப்பினும் போட்டிக்கு பின்னர் trevis head தமது கொண்டாட்டத்தை அர்த்தத்தை தெளிவுபடுத்தியுள்ளார். தாம் அந்த finger on the ice என்ற கொண்டாட்டத்தை இலங்கையில் தொடங்கியதாகவும் பணியில் தமது கைவிரலை வைத்து தாம் அடுத்ததற்கு செல்ல தயாராக இருப்பதை குறிப்பதற்காகவே அவ்வாறு செய்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தாம் பந்து வீச்சுவேன் என்று எதிர்பார்க்கவில்லை. இந்நிலையில் இலங்கையில் காலியில் தமது அடுத்த பந்து வீச்சு இருக்கும் என்று நினைத்தேன். அடுத்தது அங்கு செல்ல தயாராக இருக்கின்றேன். எனவேதான் நான் அதை ஒரு சிறிய கோப்பை பணியில் போட்டேன் என்று அவர் நகைச்சுவையாக கூறியுள்ளார். இதேவேளை போட்டிக்கு பிந்தைய செய்தியாளர் சந்திப்பின் போது ஆஸ்திரேலிய அணியின் தலைவர் பெட் கமின்ஸ் இந்த சைகை தொடர்பில் தமது கருத்தை வெளியிட்டுள்ளார். டிராவிஸ் தமது கைவிரல் மிகவும் சூடாக இருப்பதால் அதனை ஒரு கோப்பை பணியில் போட போகிறார் என்பதே அந்த சைகையின் அர்த்தம் என்று கமின் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை டிராவிஸின் இந்த செயல் பொருத்தமற்றது என்று குறிப்பிட்டுள்ள இந்தியாவின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் நவ்ஜோத் சிங் சித்து இதற்கான டிராவிஸிற்கு அபராதம் விதிக்க வேண்டும் என்று சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்திடம் கோரியுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.